யார் பாண்டியர்? நான் பசும்பொன் வருகிறேன், வா பாத்துக்குவோம். முக்குலத்தோர் தலைவருக்கு சீமான் சவால் விடும் ஆடியோ இதோ. தென் மாவட்டங்களில் யார் பாண்டியர் என்கின்ற தேவையற்ற விவாதம் தற்பொழுது குறிப்பிட்ட இரண்டு சமூகத்திற்கு இடையில் ஆரோக்கியமற்ற ஒரு சூழலை உருவாக்கி வருகிறது. இந்த நிலையில் இந்த சர்ச்சைக்கு காரணமே சீமான் தான். சீமான் முக்குலத்தோர் சமூகத்தின் எதிரி என முக்குலத்தோர் சமூகத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான சௌத்ரி தேவர் சமீபத்தில் நமது Dinaseval சேனலுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்திருந்தார். மேலும் சீமான் தேவர் குரு பூஜைக்கு பசும்பொன் வரக்கூடாது என்றும், மேலும் முக்குலத்தோர் சமூகத்தினர் வசிக்கும் பகுதிக்கு சீமான் வந்தால் மக்கள் அவரை அனுமதிக்க கூடாது என முக்குலத்தோர் சமூகத்தின் முக்கிய தலைவர் இசக்கி ராஜா தேவர் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் முக்குலத்தோர் சமூகத்தின் தலைவர்களுக்கு சவால் விடும் வகையில், மேலும் முக்குலத்தோர் சமூக மக்களை கோபத்திற்கு உள்ளாக்கும் வகையில் சீமான் சவால் விடும் ஆடியோ தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதில் தற்பொழுது இசக்கி ராஜா தேவர் பேசிய வீடியோவும் அதனைத் தொடர்ந்து சீமான் யார் பாண்டியர் என்பது குறித்து முக்குலத்தோர் சமூக தலைவருக்கு சவால் விடும் தோரணையில் முக்குலத்தோர் சமூகத்தை சீண்டும் வகையில் பேசிய ஆடியோவையும் பார்க்கலாம்.
மீது இந்த சமுதாயம் ஒரு கண்ணு வைக்கணும், அதை எல்லாரும் பாத்துக்கோங்க. எங்களுடைய கோரிக்கை அரசாங்கத்துக்கு இந்த வாசுதேவநல்லூர் மண்ணிலிருந்தே நான் சொல்லுதேன், வருகின்ற தேவர் ஜெயந்திக்கு எந்த காரணம் கொண்டும் பசும்பொன்னுக்கு சீமான் வரக்கூடாது, சீமான் வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்க கம்ப்ளைண்ட் கண்டிப்பான முறையில் மாவட்ட கலெக்டருக்கு ராமநாதபுரத்துக்கு கண்டிப்பான முறையில் கொடுப்போம். சீமான் வந்து எங்க சமூகத்தை சீண்டுவதற்கும் எங்க சமூகத்தை பத்தி அவதூறா இழிவா பேசுவதற்கும் அரசாங்கம் கண்டிப்பா பலு சொல்லியே தீரணும். இந்த நேரம் எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. சீமான் போன்ற நபர்களை முக்குலத்தோர் நம்பாதீங்க. சீமான் இயக்கத்துல இருக்கக்கூடிய முக்குலத்தோர் எல்லாருமே நீங்க உஷாராயிக்கோங்க. சீமான் இந்த சமூகத்தை அழிக்க தான் வந்திருக்காப்ல. சீமான் வந்து தமிழ் தமிழ் பேசிக்கிட்டு இருந்த அந்த சீமான் இப்போ ஜாதி ஜாதின்னு பேச காரணம் என்ன? வாயில வர்றது எல்லாம் ஃப்ராடு. அந்த ஃப்ராடு கரப்பைகளுக்கு நாம வந்து தக்க பதிலடி கொடுக்கணும். அப்படின்னா தென் மாவட்டத்தில் ஒவ்வொரு முக்குலத்தோர் சமுதாயத்தின் ஊருக்குள்ளேயும் சீமானை விடக்கூடாது. ஏன்னா சீமான் தான் மிக மோசமான விஷ கிருமி. இந்த விஷ கிருமியை நம்ம அகற்றணும் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாம் ஒண்ணு சேரணும். விடமாட்டேன். அதாவது Tamilnadu அங்க பாருங்க, Tamilnadu டில் இந்த சமூகத்தை எதிர்த்து பேசிட்டு இந்த சமூகத்துல வர
இப்படி இசக்கி ராஜா தேவர் பேசியிருந்த நிலையில் அவருக்கு சவால் விடும் நோக்கில் மற்றும் முக்குலத்தோர் சமூகத்தை சீண்டும் வகையில் சீமான் பேசிய ஆடியோ இதோ.
சந்திச்சிருவோம். நான் வரேன், நீ வந்துரு. உண்மையான பாண்டியரை சந்திச்சிருவோம். பசும்பொன் என்னது உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா தம்பி? யாரும் வரக்கூடாது, உங்களை தவிர யாரும் உள்ள நுழையக்கூடாதுன்னு எதுவும் பட்டா போட்டிருக்கா? சரி, நான் வரேன், நீ வா, பார்த்துருவோம். வாங்க தம்பி, நேரில் சந்தித்து பேசுவோம். உங்களுக்கு ஆதாரங்களை நான் தர்றேன். இல்லை உங்ககிட்ட ஆதாரங்கள் நிறைய இருந்தாலும் எடுத்துக்கிட்டு வாங்க, எடுத்துக்கிட்டு வாங்க, உட்காந்து பேசுவோம். எங்கே வர சொல்கிறீங்க? நான் வரேன். இல்லை நீங்கள் ஒரு இடத்துக்கு வாங்க, உட்காந்து பேசுவோம். என்ன சொல்ல வரேன்னே தெரியாமல் நீங்கள் எதையோ பேச்சுக்கல தம்பி.
உங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. சரி வாங்க, அதையும் பேசி தீர்ப்போம் வாங்க.
இந்த நிலையில் தற்பொழுது சீமானின் இந்த ஆடியோ முக்குலத்தோர் சமூகத்தினர் மத்தியில் வைரலாகி வரும் நிலையில் வரும் பசும்பொன் குருபூஜைக்கு சீமான் வரக்கூடாது என அந்த சமூகத்தினர் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. மேலும் அதையும் மீறி வந்தால் முக்குலத்தோர் சமூகத்தினர் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டிய சூழல் ஏற்படும் என அந்த சமூகத்தினர் எச்சரிக்கை விடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.